ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஹெவின்னு ஒரு இன்வெர்ட்ரு, இது 650 வாட்ஸு. இதில் என்ன ப்ராப்ளம் அப்படின்னா ஓவர்லோடு காமிச்சிக்கிட்டே இருக்குது. இருங்க உங்களுக்கு ஆன் பண்ணி காமிக்கிறேன். ஆன் பண்ணிட்டேன். ஒன் டைம் எல்லா லைட்டும் எரிஞ்சிருச்சு, ஆஃப் ஆகிட்டு மெயின்ஸ் ஆன் ஆகுது. கொஞ்சம் நேரத்துலேயே ஓவர்லோடுன்னு வந்துருச்சு. இது பேட்டரிலேருந்து கொடுக்க வர்ற சப்ளை. நம்ம டேரக்ட் சப்ளை ஆன் பண்ணோம்னா டேரெக்ட்டு மெயின்ஸ் ஆன் ஆகுது, ஆனால் சார்ஜிங் ஆகுது, ஆனால் பேட்டரியில் சார்ஜிங் ஆகலை. இது மெயின்ஸ் ஆஃப் ஆகிட்டு அப்படின்னாக்கா உங்களுக்கு டிஜிட்டல் யூபிஎஸ் ஆனுக்கு வந்து அடுத்து ஓவர்லோடுன்னு வந்துடுது. இதுதான் இதில் ப்ராப்ளம். நம்ம இந்த இன்வெர்ட்டரை பிரித்து உள்ளே என்ன போயிருக்கு அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணி பார்ப்போம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்வெர்ட்டரை பிரித்தாச்சு. இதில் நம்ம மெயினாக கவனிக்க வேண்டியது பாருங்கள், இந்த ஃபில்ட்ரு ரெண்டுமே உப்பி போயிருக்கு பாருங்கள், தெரியுதா? ஃபில்ட்ரு ரெண்டுமே உப்பி இருக்குது. அடுத்து இந்த கண்ட்ரோல் கார்டுக்கு பக்கத்தில் ஒரு ஃபில்ட்ரு இதுவுமே உப்பிருக்கு. இதையும் நான் பார்த்து செக் பண்ணிட்டேன். அது மட்டும் இல்லை, இங்கே பார்த்தீங்கன்னா தெரியுதா, இந்த ஃபெட்டு வெடிச்சிருக்கு பாருங்கள். அந்த மாஸ்பெட்டு நல்லா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். கையில் வச்சு வெடிச்சிருக்கு பாருங்கள், வெடித்து டேமேஜ் ஆகிருக்கு. இதில் வேலை நிறையாவே இருக்குது. இதில் நம்ம முதல்ல இந்த அடிப்பட்ட மாஸ்பெட்டு இது எல்லாத்தையுமே நம்ம சேஞ்ச் பண்ணி ஆகணும். இந்த பக்கத்துக்கு நாலு, அந்த பக்கம் நாலு இருக்குது. அது எல்லாத்தையும் நம்ம சேஞ்ச் பண்ணிவிட்டு இந்த ஃபில்ட்ரு இருக்குது பாருங்கள், இந்த ரெண்டு ஃபில்ட்ரையும் சேஞ்ச் பண்ணி ஆகணும். அடுத்து இந்த கண்ட்ரோல் கார்டும் நம்ம சேஞ்ச் பண்ணி ஆகணும். இதெல்லாம் உங்களுக்கு சேஞ்ச் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். அடுத்து என்ன ப்ராப்ளம் அப்படிங்கிறத பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த பாருங்கள், இந்த டிரைவர் கார்டுக்கு பக்கத்தில் உள்ள ஃபில்ட்ரு எப்படி உப்பி அதில் உள்ள ஆசிட்லாம் வெளியே வந்திருக்கு பாருங்கள். உங்களுக்கெல்லாம் தெரியும்னு நினைக்கிறேன். அது எல்லாமே உப்பி வெளில வந்திருக்கு. அந்த டிரைவர் கார்டு பாருங்கள், அந்த டிரைவர் கார்டு நிறமே மாறி போச்சு பாருங்கள். இந்த பாருங்கள், இந்த கண்ட்ரோல் கார்டு எவ்வளோ பச்சை கலராக இருக்குது, இது அப்படியே வெளுத்து போயிருக்கு பாருங்கள். ஹீட்டில் அந்தளவுக்கு டேமேஜ் ஆகிருக்கு. இது எல்லாமே பாருங்கள், இது எந்த அளவுக்கு வெடிச்சிருக்கு அப்படின்னு அது ஏற்கனவே ஆல்ரெடி காமிச்சேன். இப்போ நம்ம இந்த போர்டை தனியாக எடுத்துட்டோம். இது இனிமேல் நம்ம ரீசால்டரிங் பம்பு வச்சு முதல்ல நம்ம இந்த டிரைவர் கார்டை கழட்டணும். கழட்டிட்டு இந்த ஃபெட்டை மாற்றணும். இதெல்லாம் சேஞ்ச் பண்ணிவிட்டு இந்த ஃபில்டரும் சேஞ்ச் பண்ணணும்.
ஃபில்டரும் சேஞ்ச் பண்ணிவிட்டு இந்த டிரைவர் கார்டும் மாற்றிட்டு டிரைவர் கார்டு பக்கத்தில் உள்ள ஃபில்டர்லாம் சேஞ்ச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு ஆன் பண்ணி காமிக்கிறேன். Hello friends, driver card control panel எல்லாமே மாற்றியாச்சு. நம்ம ஆன் பண்ணி பார்ப்போம். இப்போ ஏற்கனவே ஓவர்லோடு வந்துக்கிட்டே இருந்துச்சு, அது ப்ராப்ளம். ஓகே, ஆன் பண்ணிட்டோம். எல்லா இண்டிகேட்டருமே ஒரு செகண்ட் எரிஞ்சிட்டு ஆஃப் ஆயிடுச்சு. பாருங்கள், யூபிஎஸ் டிஜிட்டல் ஆன் ஆகிட்டு இப்போ ஓவர்லோடுங்கிறது வரல. நம்ம டேரெக்ட் மெயின் ஆன் பண்ணுவோம். இப்போ என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். டேரெக்ட் மெயின் ஆன் பண்ணிட்டேன். இப்போ இந்த மெயின்ஸ் எரியணும். எரிஞ்சது போய் இங்கே சார்ஜிங் வரணும். டிஜிட்டல் ஆன்லேயே நிற்கிது. இப்போ மெயின்ஸ் ஆன் ஆகிட்டு மெயின்ஸ் ஆன் ஆனோடனே இங்கே சார்ஜிங் எரிய ஆரம்பிச்சிச்சு பாருங்கள். இப்போ ஓவர்லோடு வரல. நம்ம டேரக்ட் சப்ளை ஆஃப் பண்ணி பார்ப்போம். டேரக்ட் சப்ளை ஆஃப் பண்ணிட்டேன். பார்த்தீங்கன்னா யூபிஎஸ் ஆன் ஆயிடுச்சு. ஓகே, ஓவர்லோடுங்கிற ப்ராப்ளம் சால்வ் ஆகிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, நம்ம நெக்ஸ்ட் ஒரு யூபிஎஸ் வீடியோவில் பார்ப்போம்.